நாற்பத்தாறு சேவைகள் மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை உரிமைத் தொகை தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் முகாமில் வழங்கப்படும். விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கவும்.
இதுல ஆதார் கார்டுல தப்பா இருக்கு, அதெல்லாம் மாத்துங்க வந்திருக்க. இப்ப இன்னும் நீங்க மாத்திக்கலாமா? இல்ல அவங்க இருக்கு சொல்லியிருப்பாங்க. நீங்க என்ன டேப்லெட் கேட்டீங்கன்னா அது நம்மகிட்ட இல்லையா? எங்க இருந்தாலும் நம்ம முகாமுக்கு வரையில நீங்க கொண்டு வருவது. அடுத்த முகாமுக்கு மறந்துடாங்க. நான் இப்போ கூப்பிட்டு சொல்லிடுறேன், ஸ்டாக் இல்லைங்காங்க. நீங்க இப்போ புதியமுத்தூர்ல தான் வந்திருக்கீங்க. ஆமா, புதியமுத்தூர் புதியமுத்தூர் பிஹெச்ல ஸ்டாக் இல்லைங்காங்க அப்படின்னு சொல்லி. எந்த ஸ்கூலு? நல்லா படிக்கணும். ஊர் எந்த ஊர்?
அதில் எத்தனை மணி வந்திருக்காங்க?
மேலே முன்னாடி படிச்சு என்ன வேலைக்கு போட்டு படிக்கிறீங்க சொல்லுங்க? டீச்சரா டாக்டரா சொல்லணும்ல, படிக்கணும்னா டாக்டர் பிடிக்கும்ல. ஆ டீச்சரு, லாயரா? Very good, lawyer. Sir lawyer பற்றி இல்லை, இவங்களுக்கு உங்க அறுபதுல ஏதாட்டும் வெளியே போயிருக்காயிரும். ஏற்கனவே இந்த ஆயிரம் ரூபா வாங்குறீங்களாம்மா? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்க இல்லைம்மா, சிஎம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ அது சிஎம் படத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க, அங்கே கொண்டு அங்கே வச்சுக்கோங்க.
ரொம்ப மறைச்சிடக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும். தம்பி கொஞ்சம் இப்படி அந்த அந்த.
இது நமக்கு ஒரு கிலோ என்ன ரேட் மேடம்? ஒரு அப்போ நூறுரூவா நம்ம சப்சிடி. கூட்டுறவு சொசைட்டியில் பூராமே கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. ப்ரைவேட்டில் வந்து ரேட்டு கொஞ்சம் கூட பண்ணுறாங்க, அது ஒரே கம்ப்ளைண்ட். கொஞ்சம் நீங்கள் போனீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருங்க, மறந்துடாங்க. ஒரு ரெண்டு மூணு கடையை நீங்கள் செக் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு போகையில கொஞ்சம் அடுத்து எதுவும் தவறுகள் நடக்காது. சொல்லி இங்கே இடம் இல்லைன்னா ஏதாட்டும் ஆரம்பத்து வேலை இருக்கு, மாற்றி விட சொல்லுங்க. எத்தனை பேர் எத்தனை கம்ப்யூட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க? மூணு வந்து அதில் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் ரெண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் கூப்பிட்டு சொல்கிறேன், மூணு அல்லது நாலு கொடுங்கன்னோம். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் இல்லை, சில இடத்துல கூட்டங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு டிலே ஆகிட்டு இருக்கு. ஸ்கேன் பண்ண நெட்டெல்லாம் நல்லா இருக்குல்ல?
சார்பாக, வேளாண்மை துறையின் சார்பாக நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் உணவுத்துறை ஆதார அட்டை பெற்றுக் கொண்ட மாணவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் விஜய் சண்முகையா அவர்கள்.
சார் வாங்க.